என்னை உடைக்கிறார், என்னை கடிந்து கொள்ளுகிறார், என்னை சீர்படுத்துகிறார், என்னை மாத்திரம் எப்போதும் குற்றம் கண்டுபிடிக்கிறார் என்று நினைக்க அவசியமில்லாத காரியங்கள். என் தேவன் என்னை நேசிப்பதினாலே என்னை சிட்சிக்கிறார் என்று அறிந்து கொண்ட பிள்ளை அவர் நல்லவர் என்று பாட பஞ்சமில்லை. ஆமே. எப்பொழுதும் பாடல் வரும். எத்தனை பேருக்கு அது தெரிகிறது? கண்ணீர் வந்தாலும் பாடல் வரும். அதுதான் ஆராதனை. அநேகர் நினைக்கிறார்கள் இசை போட்டால் தான் பாடல் வரும். அது பாடல் தான், ஆராதனை வராது. எத்தனை பேருக்கு, எத்தனை பேர் காதுகள் கேட்டு என்ன சகோதரி சொன்னீர்கள்? இசை வாசித்தால் பாடல் வரும், ஆனால் அது ஆராதனை ஆகாது. எப்பொழுது ஆராதனை வரும்? இசையற்ற சூழ்நிலையிலும் இனிமையான தேவன் நல்லவராய் கூட இருப்பதினால் பாடல் வருகிறதே, அது ஆராதனை. யோபு சொன்ன ஸ்தோத்திரம் எல்லாம் அவசரப்பட்டு சொல்லக்கூடாது. கர்த்தர் கொடுத்தார், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நமக்கு நிறைய ஸ்தோத்திரம் சொல்லவும் டைம் இல்லை, அதனால் கோடா கோடியான ஸ்தோத்திரம். நாம் குறுக்கி சுருக்கி பழக கற்றுக்கொண்டோம், இல்லைண்டா கற்றுக்கொண்டு பழகி இருக்கிறோம். ஏன்னா டைம் இல்லை, ஆண்டவருக்கு நன்றி சொல்ல டைம் இல்லை ஆண்டவரே. அதனால தான் நம்ம என்ன சொல்லுவோம், கோடா கோடிய ஸ்தோத்திரம் உமக்கு உண்டாவதாக ஆண்டவரே. அதுல அவர் எண்ணிக்கணும், கோடா கோடியை வந்ததா என்று. நான் எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன்? அதுதான் பாடலின் ஆழம். எப்படி நான் உமக்கு நன்றி சொல்லுவேன்? செய்த நன்மை ஏராளமே. அப்ப பாருங்கள், உடைக்கப்பட்ட நேரத்திலே பிசாசு எவ்வளவு மோசமானவனாய் இருக்கிறான், சூழ்நிலை எவ்வளவு வேதனை தருகிறது என்பது அல்ல, என் தேவன் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறார். அதுதான் ஆராதனை. ஹல்லேலூயா, அதுதான் ஆராதனை.